எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நைட் வந்து டின்னருக்கு வந்து ஒரு சூப்பரான chutney செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம வீட்டில் இருக்கிற தக்காளி தேங்காய் இதை வச்சு ஒரு chutney பண்ணிக்கலாம் அப்படின்னு. பொங்கல் வந்துச்சுங்களா, பொங்கல் வேலை ரொம்ப பிஸி, எல்லா வீடு சுத்தமாக செய்ய பண்ணுறதுக்கு. அதனால் வந்து நைட்டு வந்து இப்போ 9 மணி ஆகிடுச்சு. மாவு இருக்குது வீட்டில், ஒரு chutney மட்டும் செஞ்சுட்டு இன்றைக்கி நைட்டு முடிச்சிடலாம் அப்படின்றதுனால ஒரு chutney மட்டும் தான் இப்போ செய்ய போகிறோம். தோசைக்கு மாவு நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ கடாயை வச்சுட்டு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், உளுத்தம் பருப்பு 2 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன், கொஞ்சம் வந்து பொன் வரலாக வந்து பருப்பு வந்து வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 8 வந்து வரமிளகா, நம்ம செடியிலே இருந்தது பச்சை மிளகா சின்ன சின்னதாக ஒரு 7 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகா பருப்பெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் வந்து நல்லா வறுந்துடுச்சு. சின்ன தேங்காவில் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து எடுத்துக்கிட்டேன், அந்த தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு புளியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தேங்காய் எல்லாம் பருப்பு பச்சை மிளகாய் எல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தேங்காய் வந்து எண்ணெயில் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு எதுக்காக வதக்குறோன்னா, இந்த chutney வந்து நம்ம 2-3 நாளைக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் தோசை இட்லிக்கு. இப்போ நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பருப்பெல்லாம் வறுத்து அதே கடாயிலேயே வந்து எண்ணெய் இருக்குது. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா வதங்கணும். அப்போ தான் chutney வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். நம்ம உடனே சாப்பிட்றதா இருந்தால் கூட கொஞ்சம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இது நம்ம 2-3 நாளைக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்ணுன்னா நல்லா வதங்கட்டும். இந்த எண்ணெயிலே மூடி போட்டு கம்மியாக ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறட்டும், மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பருப்பு தேங்காயெல்லாம் வறுத்து இல்லையா, அதெல்லாம் சூடு ஆறிடுச்சு. இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். chutney அரைக்கிற வேலையெல்லாம் நீங்கள் தானே செய்வீங்க.
நான் வீடியோ எடுக்கிறதா chutney உட்காந்து அரைச்சிக்கிறதா?
வதக்கின தக்காளியும் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி எல்லாம் சேர்த்து பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன் chutney. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம chutney வந்து தாளிச்சிக்கலாம். chutney எப்படி இருக்குது?
அந்த மிக்சிலேருந்து கொஞ்சம் எடுத்து பார்த்தேன் டேஸ்ட்டுக்கு எப்படி இருக்குதுன்னு.
சூப்பராக இருக்குது chutney.
நல்லா காரசாரமாக இருக்குது. இதுக்கு கூட நீ கண்டி ஒன்றே ஒன்று பண்ணால் நல்லாயிருக்கும்.
என்ன அது
சும்மா ஒரு முட்டை உடச்சி ஊற்றி முட்டை தோசை போட்டு
முட்டை தோசை வேணுமா?
கொஞ்சம் நெய் ஊற்றி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
Okay okay.
முட்டை தோசைக்கு நெய் ஊற்றி இந்த chutney வச்சு கொடுத்தனா சூப்பராக இருக்கும். ரெண்டு கூட கொடு.
நெய் இருக்கா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம். பாருங்கள், chutney வந்து நல்லா இருக்குது. டேஸ்ட் பார்த்துட்டு சட்னியே ஃபோக்கஸ் பண்ணி பேசினுக்கிறாரு கேமரா வச்சுட்டு. எண்ணெய் ஊற்றுறது கூட அவர் கவனிக்கல, அவர் பார்த்துருப்பாருன்னு சொல்லிட்டு நான் எண்ணெய் ஊற்றிட்டேன்.
சரி, எண்ணெய் ஊற்றிட்டியா?
ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரே ஒரு 10 கடலப்பருப்பு, ஒரு 10 உளுத்தம்பருப்பு தாளிப்புக்கு. இப்போ நம்ம அதில் வந்து எல்லாமே அரைச்சிட்டுக்கிறோம், அதனால் தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 5-6 பல் பூண்டு வந்து தோலோடு இடித்து வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
5 6 பல்லா? 5 பல்லா 6 பல்லா?
ஒரு 6 பல்.
கரெக்டாக சொல்லு, ஒரே இதுவாக சொல்லணும். 5 பல்லு இல்லை 6 பல்லுன்னு சொல்லணும். 5 6 பல்லுன்ற
அது அப்படி தான் சொல்கிறது. ஒரு 4-5 தக்காளி சேர்த்துக்கலாம், 2-3 வெங்காயம் சேர்த்துக்கலாம் அப்படின்றலாம் அந்த மாதிரி. இப்போ கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் நல்லா வருந்துடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பூண்டு கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து சட்னியில் வந்து சேர்த்துக்கலாம். தோசைக்கு நல்லா chutney வச்சு சாப்பிடும் போது, அதுவும் முட்டை தோசை வேணும். முட்டை தோசைக்கு நான் 2 முட்டை வந்து கிணத்துல உடச்சி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன்.
அடித்து வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். 2 கரண்டி மாவு எடுத்து
இதில் பெப்பர் தூள்லாம் போடுறது இல்லையா?
வேணும்னா போட்டு தரேன்.
லேசாக கொஞ்சம் பெப்பர் தூள் மட்டும் போடு முட்டை மேலே.
சரி, அப்படியே தோசை மேலே முட்டையை ஊற்றிட்டு நான் வந்து 1.5 முட்டை ஊற்றிட்டேன் அப்படியே. அது என்னாச்சுன்னா அப்படியே வழவழன்னு உள்ளே போய் விழுந்துருச்சு. இப்போ இது மேலே வந்து லேசாக உப்பு,
ம்
மிளகுத்தூள்.
ம் மிளகுத்தூள்.
ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். அப்போ தான் முட்டை வந்து கொஞ்சம் உள்ளெல்லாம் வேகும்.
ம்
இல்லைன்னா நம்ம திருப்பி போடும் போது முட்டை வந்து கீழே இதுவாகிடும்.
போதும் போதும், சும்மா கொஞ்சமாக அந்த டேஸ்ட்டுக்காக.
தோசை வந்து ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்பா சூப்பராக வந்துச்சு. சாப்பிட்டு தூங்கலான்னு பார்த்தா பிக் பாஸ் பார்த்துட்டு ஏணி வந்து இங்கே ரெடியாக இருக்குது. பாதி வேலை முடிஞ்சுது. இப்போ பாதி மேலே இருக்கிற பாத்திரங்கள்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு ஸ்டீலெல்லாம் இங்கே தேய்ச்சிடலாம், பித்தளெல்லாம் மாடி மேலே போய் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிக்கிறோம். இப்போவே வந்து டைம் ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெந்துடுச்சு முட்டை தோசை.
ம்
என்ன
இப்போ எடுத்துக்கோ.
அப்படியே போதும்.
இங்கே பாருங்க, நல்லா மிளகெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்குது.
இப்போ அதிலே கொஞ்சம் chutney வச்சு என்கிட்ட கொடுத்துட்டு வீடியோ முடிச்சுக்கோ.
ஆமாம்,
சூடாக சாப்பிட்றதுக்கு
நல்லா சூப்பராக முட்டை தோசைக்கு kara chutney வச்சு அருமையாக ஒரு சிம்பிளாக நைட்டு வந்து டின்னருக்கு ஒரு தோசையும் chutney செஞ்சாச்சு.
கொஞ்சமா. ஆனால் chutney புது விதமான chutney, இது ஒன்றும் செய்யலை இல்லை, அதனால கேட்குறேன்.
பருப்புலாம் போட்டு செஞ்சுருக்குறோம். ஆனால் இது தக்காளியெல்லாம் போடாமல் பண்ணியிருக்கோம். இப்போ தக்காளியெல்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தக்காளி போடாத பருப்பு போட்டிருக்கு, இப்போ தக்காளி போட்டிருக்க கூட.
நீங்களும் உங்கள் வீட்டில் எமர்ஜென்சிக்கு மாவு இருந்ததுன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஒரு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு தேங்காய் போட்டு அரைச்சி சிம்பிளாக முடிச்சிடுங்க. ஒரு வேலை முடிஞ்சிடும் நம்ம வீட்டில். இது வேணும் அது வேணும்னு தேடாமல் chutney தோசை அவ்வளோதான், ஒரு வேலைக்கு முடிஞ்சுது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.